நான் இலக்கா வச்சிருக்கிறது மாதம் நூறு கோழி விற்கணும்.
Okay
நூறு கோழி. நான் வந்து ஆவரேஜாக ஒரு கோழி வந்து சேவல் பெட்டை எல்லாமே ஆவரேஜ் போட்டோம்னா மூணு கிலோ வரணும்.
okay ஓகே
அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நான் என்னோட கான்செப்ட் எப்படின்னா, மொதல் ரெண்டு வா நாலு வாரம் மொதல் ரெண்டு வாரம் காசு வந்து தீவனம் நோய் மேலாண்மைக்கு போயிடும்.
ஓகே okay
மீதி ரெண்டு வாரத்து காசு எனக்கு ப்ராஃபிட்டாக வரணும்.
வரணும்.
அந்த மாதிரி நான் யோசிக்கிறேன்.
ஓகே.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா மாத வருமானம்னு பார்ப்பாங்க.
ஆமா.
நான் வந்து நான் என்ன யோசிக்கிறேன்னா எனக்கு வார வருமானம் வேணும் வேணும்னு யோசிக்கிறேன்.
வார வருமானம் வேணும்னு யோசிக்கிறேன். ஓகே
அதனால சரி இதை வந்து நான் எப்படி சொல்றது, நான் ஆயிரம் கோழி வளர்த்த போறேன், ரெண்டாயிரம் கோழி வளர்த்த போறேங்கிறதெல்லாம் புத்திசாலித்தனம் கிடையாது.
ஓகே
அளவான கோழியை கரெக்டான கோழியை வளர்த்தி நம்ம அதை பண்ணையை மேன்மேலும் எடுத்துட்டு போகணும். அதே மாதிரி நம்மள மாதிரி ஒரு பண்ணையாளர்கள்லாம் ஒரு ரிங்கா கை கோத்து நிற்கணும்.
ஓகே.
கை கோத்து நின்னால்தான் நீங்களும் முன்னேற முடியும், நானும் முன்னேற முடியும்.
கட்டாயம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் எனக்கு தெரியாது.
உண்மை. இப்போ இந்த பிராய்லர் கோழி பண்ணை அப்படின்னு எடுத்துட்டு அவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு இதா இருக்கிறாங்க, ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு அமைப்பா இருக்கிறாங்க. எதுனாலும் வந்து அவங்களுக்குள்ள வந்து பரஸ்பரம் வந்து தகவல்களை வந்து பரிமாறிக்கிறது அந்த மாதிரி இருக்கிறாங்க. பட் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பாளர்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் இருக்காங்க. இதுலயுமே ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு கட்டுத்தரை மூலமா விளையாட்டுகளுக்காக வளர்த்துறவங்க, இன்னொன்னு வந்து நம்மள மாதிரி வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்துறவங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுங்கிற இந்த ஐடியா வந்து உண்மையாலுமே வரவேற்கத்தக்கது. தயவு செய்து பார்த்துட்டு இருக்க பண்ணையாளர்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை செயல்படுத்த ட்ரை பண்ணுங்க, சரிங்களா?